Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 2 சாமுவேல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30வது வசனம் அழகாய் சொல்லுகிறது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆண்டவருடைய அன்பு கரம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக தொட்டு பலப்படுத்துவதாக. தேவனுடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வருவதற்கு அவங்களுடைய வார்த்தை ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதுதான் இந்த இடத்துல கர்த்தன் அழகாக சொல்லுகிறார். You give me strength to attack my enemies and power to overcome their defenses. கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். தேவனாலே ஒரு ஆசீர்வாதத்தை நம்மளால் சூழ்ந்து கொள்ள முடியும். இந்த இடத்துல சொல்லுகிறது வசனம், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். தாவீது அந்த கோலியாத்தை மேற்கொள்ள போகும்போது அவருக்கு முதலாவது ஆயுதம் தேவைப்பட்டது. கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டார். ஆனால் அந்த கூழாங்கற்கள் அவருக்கு உதவி செய்ததா என்று சொல்லி பார்த்தால் இல்லை. அவருக்கு உதவி செய்ததெல்லாம் ராஜாவுடைய தயவு கிடைத்தது. அப்பவும் ராஜா ஒன்று சொல்லுகிறார், ராஜா தயவு கிடைத்ததுனால கோலியாத் உடைய தலை இவருடைய கையில் வந்துச்சா? இல்லை. ராஜா சொல்லுகிறார், படைத்தலைவர்கள் போடுகிற அந்த அலங்காரங்களை உடுத்திக்கொள் என்று. அதையும் போட்டு பார்த்து நடந்து பார்த்தார். பழக்கம் இல்லை, அதுவும் ஜெயிக்கவில்லை. நேராக போகிறார். என்ன செய்வது? வழக்கம் போல கோலியாத் வருகிறான், வந்து பேசுகிறான். உடனே தாவீது சொல்லுகிறார், நான் என்ன நாயா என்று கோலியாத்து சொன்ன அடுத்த செகண்ட்ஸில் தாவீது சொல்லுகிறார், சேனைகளின் தேவனாகுடைய கர்த்தருடைய நாமத்தை நீ நிந்தித்தாய், அவருடைய நாமத்தில் நான் புறப்பட்டு வருகிறேன். கர்த்தருடைய நாமத்து நிமித்தமாக புறப்படுகிறவர்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ண முடியும், எவ்வளோ பெரிய வேதனைகளாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும், எவ்வளோ பெரிய கஷ்டங்களாலும் அதை அவர்கள் ஈஸியாக மேற்கொள்ள முடியும். இன்றைக்கி ஒரு ஸ்டடீஸ்க்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னால் கோச்சிங் சென்டர் ஒன்று போகிறாங்க. அந்த கோச்சிங் சென்டரில் போயிட்டு படித்து அது மூலமாக பாஸ் ஆகிறவரும் இருக்கிறாங்க, ஃபெயில் ஆகிறவரும் இருக்கிறாங்க, செலவு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, செலவு பண்ணாமல் ஜெயிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. போகட்டும், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன், எப்படி முடியும்? தாவீதுக்கு ட்ரைனிங் கர்த்தருடைய அன்பு தான் இருந்தது. ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்து ருசி பார்த்து ருசி பார்த்து தேவனுடைய மகிமையான பிரசன்னத்தை சுமந்து கொள்ளும்படியாக யாராவது இருப்பார்கள் என்றால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் காலின் கீழே கர்த்தர் அதை நசுக்கி போட வல்லவராக இருக்கிறார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவே, மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன். ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், தேவனாலே நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. ஆண்டவர் நம்பி போங்க, ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்பி போங்க, கிருபையை நம்பி போங்க. இதெல்லாம் எப்படி வந்தது? அவருடைய வீட்டுக்கு மத்தியில், குடும்பத்தாருக்கு மத்தியில் சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் அபிஷேகம் பண்ணியிருந்தார். அந்த ஆசீர்வாதம் அந்த கோலியாத்துடைய தலை தாவீதுடைய கையில் வந்தது. உங்களுடைய ஊழியருடைய அண்டலில் இருங்க, தேவனுடைய மகிமையான பிரசன்னத்தை சூழ்ந்து கொள்ளுங்க. அவருடைய அளவற்ற கிருபையும் இரக்கமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாய் கடந்து வரணும். ஆண்டவர் அப்பொழுது பெரிய காரியங்களை செய்வார். எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும், எவ்வளோ பெரிய போராட்டமானாலும் நீங்கள் மேற்கொள்ள முடியும். சேனைகள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் நான் புறப்பட்டு வருகிறேன் என்று தாவீது சொன்னார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இந்த வார்த்தை மூலம் உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசு மூல பிதாவே, ஆமென்.